சுவைக்குன்றா பாலினிலே சொட்டுகின்ற தேன் சுவை போல் வற்றாத ஆறுதான் வளமான நம் தமிழில் தமிழை சுவாசிக்க இதோ இந்த நங்கை தங்களிடம் சில நிமிடம் பேச விழைகின்றேன். நற்றமிழில் வணக்கம் கூறி என் தலைப்புக்குள் நாடுகின்றேன். இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். மாண்புமிகு என்று சொன்னவுடன் மரியாதை அருவி ஊற்று போல் ஊற்றுகிறதல்லவா? ஆம், மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். தொட்டிலை ஆட்டும் அந்த கைதான் இந்த தொல்லுலகையும் ஆள்கிறது என்பதை. மாண்புமிகு மகளிர் என்று சொன்னவுடன் எனக்கு நினைவுக்கு வருபவள் என் தாய்தான். அலுவலக வேலையும் பார்த்து கொண்டு வீட்டையும் நிர்வகிக்கிறாள். எப்படி என்றால், சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு, பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவ 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. இப்படி வீட்டை நிர்வகிக்கிறதுல இருந்து நம்ம நாட்டை நிர்வகிக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களாக இருக்கட்டும், ஜனாதிபதியிலிருந்து பாராளுமன்றம் வரை, பல்கலைக்கழகத்திலிருந்து உயர் நீதிமன்றம் வரை எல்லா இடத்திலுமே பெண்கள் ஆட்சி புரியுறாங்க. இது மட்டுமா, மண்ணுலகில் வாழ்ந்து விண்ணுலகம் வரை புகழ்பெற்ற அன்னை தெரசாவாக இருக்கட்டும், விண்ணுலகில் கால் பதித்து மண்ணுலகில் நிலைத்த புகழ் பெற்ற கல்பனா சாவ்லா அம்மையார், இப்படி பெண்கள் ஓரிரு துறைகளில் மட்டுமா சாதனை படைத்துள்ளார்கள்? நிச்சயமில்லை. ஆண்களுக்கு பெண்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதற்கேற்ப அனைத்து துறைகளிலுமே பெண்கள் கால் பதித்து விட்டார்கள். எப்படி என்றால், விவசாயம் என்று எடுத்துக்கொண்டால் பத்மஸ்ரீ பெற்ற பாப்பம்மாள் பாட்டி, நிதியமைச்சரா நிர்மலா சீதாராமன் அவர்கள், முதலமைச்சரா நம் ஜெயலலிதா அம்மையார், இப்படி பேருந்து ஓட்டுபவர்களில் இருந்து கப்பல் ஓட்டக்கூடிய மாலுமியாக கூட பெண்கள் இருக்கிறாங்க. இது மட்டுமா, பெண்கள் கல்வி பெற வேண்டும் என்று போராடிய மலாலா யூசப்சாயாக இருக்கட்டும், பெண்கள் எல்லா துறையிலுமே சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இருப்பினும் பெண்கள் தன் உரிமைகளை பெறுவதில் சில வேட்டு வைக்கும் நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வரதட்சணை என்ற சீதனை கொடுமையினால் கண்ணீருடன் கண்ணியர் வீடு திரும்பும் அவல நிலை நிகழ்கிறது அல்லவா? இது மட்டுமா, பெண்களை விளம்பர பொருள்களாக சில இடத்தில் பயன்படுத்துகிறார்கள். இந்த நிலை நிச்சயம் மாற வேண்டும். எப்படி என்றால், பெண்கள் நாம் அனைவரும் கல்வி கற்க வேண்டும். இது மட்டுமன்றி நாம் துணிச்சலோடும் தைரியத்தோடும் தன் நம்பிக்கையோடும் சமூக முன்னேற்றத்தில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டு நம் சமூகத்தை முன்னேற்றி நம் தாய் மண்ணுக்கு பெருமை சேர்த்து நம் உரிமையை நாம் பெற வேண்டும், மண்ணிற்கு பெருமை சேர்க்குவோம் என்று சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.